இயல்பா தோஷிலா தங்க நகை விரும்புவாரா விரும்பாதவரா?
விரும்பாதவர்.
ஏன்?
அப்பா வந்து நகைக்கடை தான் வச்சுருக்காங்க. ஆமாம், அதனாலே ஆமாம், உண்மை காரணம் அதுதான்.
அதனால அதனால பிடிக்கலையா?
அது ஆரம்பிக்கும் போது ஒரு ஃபேசினேஷன் இருந்தது. சே, நம்ம வந்து நகைக்கடைக்காரங்க பொண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேசினேஷன் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை வாங்குறதுக்காக மக்கள் வரும்பொழுது அந்த மக்களை தாண்டி அந்த மெட்டல் மதிக்கப்படுறதை நான் கண்கூட பார்த்துருக்கேன். நான் இப்போ வந்து ஒரு காட்டை விற்றுட்டு ஒரு ஒரு உள்ள ஒரு ட்ராயர் போட்டிருப்பாரு, அந்த ட்ரௌசருக்குள்ளே ஒரு பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு வயசான ஒருத்தர் உழைச்சி வந்து உட்காந்துருப்பாரு. அதுக்கு முன்னாடி கல்யாணம் எல்லாம் பேசி எல்லாம் செட்டில் பண்ணியிருப்பாங்க. நல்லா வரும்போது கடைக்கு ரொம்ப சந்தோஷமா வருவாங்க நகை எடுக்கிறதுக்கு. ஆனால் அந்த நகை எடுக்கக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய அந்த கசப்பு உணர்வு, மொதல் சண்டை அங்கே தான் வரும். அதாவது அந்த மாமியார் வந்து ரொம்ப ஆசையாக, கண்ணு இது உனக்கு நல்லா இருக்கும்னு வே நல்லா மொத்தமாக ஒன்று எடுப்பாங்க. அவர் பாக்கெட்டை தடவி தடவி பார்ப்பாரு. நான் அதை கண் கூட நான் பார்த்துருக்கேன். நான் அப்புறம் அண்ணா ஒரு நிமிஷம் வந்துடுறேன்ட்டு வெளியில போவார், யாருக்காவது ஃபோனை போடுவார், கடன் கேட்பார், அவர் முகம் மாறும். எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது அந்த இறுக்கமான முகத்தை வந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என் எதனால இந்த விஷயத்து மேலே இவ்வளோ மோகம், இவ்வளோ பிரியம், இதெல்லாம் போட்டாதான் மதிப்பான். இது வரைக்கும் நான் எந்த கல்யாணத்துக்கும் சரசரமாக மாட்டிக்கிட்டு என்னோட சுதந்திரத்தை பெருசாக பாதிக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே எனக்கு நகை சுத்தமாகவே பிடிக்காது. அது மேலே எனக்கு பெருசாக ஆசை வந்ததே இல்லை.
இன்றைக்கு இருக்கிற இந்திய பெண்ணுக்கு, தமிழ் குறிப்பாக தமிழ்நாட்டு பெண்ணுக்கு நகையை தவிர தனக்கு பாதுகாப்பு கொடுப்பது என்பது வேற ஒன்று இல்லைன்னு நம்புகிறாங்க பெண்கள். அது உண்மையாகவும் இருக்குது. எல்லா இடத்துலையும் ஆதிக்கம் செலுத்துகிற கணவன் கடைசியில் பெண்கிட்ட எதுக்கு வந்து நிற்கிறான்னா, அம்மா தொழில் பண்ணணும், உன் ஐம்பது பவுன் நகையை கொடுங்குற இடத்துல தான் அவன் கை கீழே இறங்குது. அதுவரை அவன் எல்லா அதிகாரம் பண்ணுவான். பெண் என்ன நினைக்கிறான்னா, இவன் ஒரு இடத்துல எங்கே இறங்குறான்னா என்னிடம் இருக்கும் நகையை பெற வரும் பொழுது மட்டும்தான் இவன் இறங்குறான். இப்போ நான் அவனுக்கு கண்டிஷன் போட்டு கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன், உனக்கு கொடுக்காதுக்கு இல்லை, ஆனால் எனக்கு திருப்பி கொடுத்துரு. நீ உலகத்தில் இருக்க தங்கத்தில் பதினோரு பர்சன்ட் தங்கம் இந்திய பெண்கள்கிட்ட இருக்குது. அவள் என்ன நம்புறா? அதுதான் தன்னை காப்பாற்றும் நம்புறா. தனக்கு அதுதான் இக்கட்டில் உதவி செய்யணும். அது இந்த தலைமுறையில் படித்த பிள்ளைய வந்து அதுக்கு வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது, மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்குது, இதில் ஷேரில் போடலாம், அதில் பண்ணலாம், அது செய்யலாம், இது செய்யலாம்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் அதை அம்மா சொல்லி வளர்த்த, அம்மா சொல்லிலிருந்து மாறாத, அப்பா பாராட்டினதுன்னு ஞாபகம் வச்சிருக்கிற இந்த பெண் கேட்கவே மாட்டான். நான் படித்தேன், எல்லாம் பண்ணேன், ஆனால் எனக்கு நகை வேணும். நான் இரநூறு பவுன் எனக்கு வேணும், என் மகளுக்கு இன்னொரு இரநூறு பவுன் வேணும், மருமக போட்டு வரதெல்லாம் வரட்டும், ஆனால் அவளுக்கு நான் என் வீட்டில் இன்னொரு இரநூறு பவுன் வேணும். ஏன்னா நாங்கள் மூணு பேர் போகும்போது ஒன்றா போட்டு போகணும். அது அடிப்படை எண்ணமாக மனதிலிருந்து மாறாமல் இருக்குது. மாறினா நல்லதா அப்படின்னா ரொம்ப நல்லது. நம்ம ஏன் வந்து அவசரமாக ஒத்த ஒத்த கிராமாக வாங்குகிறோம்? இன்னைக்கு கொஞ்சம் இருக்குது, இந்த மாதம் போய் ஒரு கிராம் வாங்கிரு. ஏன்னா ஐயாயிரம் ரூபாயை பத்திரமா வச்சுக்க நமக்கு வழி தெரியாது. ஆயிரம் ரூபாய் வச்சது சேர்க்கலாம்ல.
சேர்த்து இன்னொன்று வாங்கலாம்ல, வேற ஒன்று செய்யலாம்ல. ஐயோ அதெல்லாம் முடியாது, அதை காயினா மாற்றி வச்சுட்டேன்னா நல்லது, பேசாமல் இருக்கும், யாருக்கும் கொடுக்க வேணாம், யார் கேட்டாலும் வச்சுக்குவோம், பத்திரமா ஒளிச்சு ஒளிச்சு மொத்தமாக சேர்த்துக்குவோம் அப்படின்னு. இது போன தலைமுறையுடைய எண்ணம். அது இல்லை. இந்த தலைமுறை இந்த டாக்டர் பேசுகிற கேட்கும் பொழுது எனக்கு அவ்வளோ வியப்பாக இருக்குது. அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி சொல்லும் பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. பெண்கள் இவ்வளவு மிக தெளிவாக தங்களுடைய பொருளாதார மேம்பாடு பற்றி சிந்திக்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க.